Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி அஞ்சாம் நாள் சனிக்கிழமை. புரட்டாசியின் முதல் சனிக்கிழமையில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு துணை அல்லது துணைவியாருடன் இருந்த மனத்தாங்கல் தீரும். தொலைதூரத்தில் குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் அல்லது குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு குழப்பத்திற்கு உங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி ஏற்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். படைப்பாளிகள், கலைத்துறையினர்களுக்கு பேர் புகழ் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் தீர்வது மனதில் தெளிவு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஏற்றம் அனுகூலம் காணப்படும். சுபவிரிய பிராப்தம் காணப்படும். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்பட்டாலும் கிரெடிட் கார்டு போன்ற கடன் அமைப்பிலிருந்து சிறிது பதுங்கிக் கொள்வது நன்மை தரும். பிள்ளைகள் விஷயமும் துணை அல்லது துணைவியார் விஷயமும் தாய் வழி உறவும் தந்தை வழி உறவும் மேன்மையடையும். உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் எடுக்கக்கூடிய ரிஷபத்திற்கு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு நிச்சயமாக ஏற்படும். குடும்பத்தில் குழப்பங்கள் இல்லாமல் இருப்பதற்கு யாருடைய தலையீடும் அனுமதிக்காமல் இருப்பது புத்திசாலித்தனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். அசையமசைய பொருள் சேர்க்கை, வாகன அமைப்பு, குடும்பத்திற்கு தேவையான விஷயங்கள், புதிய முயற்சி, வெற்றிகள் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பு. ஆக மொத்தத்தில் ஒரு நல்ல விஷயம் நடந்தேறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். பிள்ளைகள் விஷயத்திலும் துணை அல்லது துணைவியார் விஷயத்திலும் தாய் வழி உறவும் தந்தை வழி உறவும் தொழில் விஷயத்திலும் ஏற்றம் பெறக்கூடிய நாள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் ஜெயக்கூடிய காலகட்டம். மனதில் இருந்த தெளிவு தீரும். கண்டிப்பாக எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். தொலைதூரத்தில் இருந்தாலும் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் பேரு புகழ் கிடைப்பதற்கு உண்டான அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். பழைய பகைகளை எல்லாம் பறந்து கண்டிப்பாக ஐக்கியமாகி விடுவது நன்மை. எல்லாம் எனக்கு தெரியும் என்று வளர்த்து கொண்டே போக போக தனிப்பட்டு நிற்கக்கூடிய சூழ்நிலை. தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் கூடா நட்பால் தேவையில்லாத குழப்பங்கள் காணப்படும். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆசிரியர்களுக்கு உங்களுக்கும் தர்க்கம் செய்வது பெரிய அளவு சிக்கலை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் தவறான சில ஆலோசனையால் முதலீடுகள் தவறாகிவிட்டு பெரிய அளவு சிக்கலை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. கன்னியா ராசிக்காரர்கள் தொழில் சார்ந்த விஷயம் ஏற்றம். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். யோகமும் புத்திசாலித்தனமும் பெரிய அளவு ஏற்றத்தையும் தன்னம்பிக்கை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பாதிப்பு பரிபூர்ண நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். துலா ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். புதிய முதலீடுகளுக்கு உண்டான உங்கள் திட்டம் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது ஏற்றத்தின் அளவு. செல்வாக்கு கூடக்கூடிய காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமும் அனுகூலமும் காணப்படும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். ஏற்றமும் தன்னம்பிக்கையும் ஏற்படக்கூடிய காலகட்டம். புதிய முயற்சிகள் அனுகூலம். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் குறையும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம். டக்கு டக்குன்று நீங்கள் செய்யக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயம் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த பாதிப்பு பரிபூர்ண நிவர்த்தி. உறவு முறையில் மிகப்பெரிய ஏற்றம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் பெரிய அளவு சந்தோஷம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மையும் அனுகூலத்தை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் தேக ஆரோக்கியத்தில் சிறு குறைபாடுகளும் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகளில் கோபதாபம் வேண்டாம். மனமிட்டு உறவு முறையில் பேசிக்கொண்டால் மற்ற விஷயமெல்லாம் சாதகம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து சிக்கல் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக தீரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் காணப்பட்ட அந்த தடைகள் தவிடுபடியாக்கிறதுக்கு புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள், புதிய முதலீடுகள் தைரியமாக இறங்கலாம். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற விஷயம் அனுகூலம். மேலதிகாரிகள் விஷயத்தில் மட்டும் உள்ளதை உள்ளபடி சொல்வது நன்மை தரும். அவர்கள் மெச்ச வேண்டும் என்பதற்காக இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி மாட்டிக்கொள்ளாதீர்கள். உங்களிடத்தில் எல்லாவற்றிலும் தெரிந்து வைத்து கொண்டு தான் உங்களிடத்தில் கேள்வி கேட்கிறார்கள் என்ற எண்ணத்திற்கு நீங்கள் வருவது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். வார்த்தைகளில் மட்டும் சிறிது கவனம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி ஏற்படும். உறவு முறையில் காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீரும். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீரும். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். பெரிய இடத்திலிருந்து பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம் கண்கூடாக பார்க்கலாம். தொழில் ஏற்றம் பெறும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.